ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று தான் blue star movie பார்த்தேன். அருமையான படம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி. Mohan.G மாதிரி ஜாதிய வன்மத்தை பரப்புற டைரக்டர்ஸ் மத்தியில ஜெயக்குமார் மாதிரியான டைரக்டர்ஸ் உண்மையிலே பாராட்டப்பட வேண்டியவங்க. டைரக்டர் ஜெயக்குமார் ப்ளூ ஸ்டார் படத்தின் மூலம் நம்முடைய சமுதாயத்துக்கும் நம்முடைய இளைய தலைமுறையினருக்கும் தேவையான சமூக நீதியை ரொம்ப அழகான முறையில சொல்லியிருக்கிறாரு. கான்செப்ட் என்னவோ கிரிக்கெட் பத்தி தான். அந்த கிரிக்கெட்ல எவ்வளவு பாலிடிக்ஸ் நடக்குதுன்னு தெளிவா நம்ம இளைஞர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நம்ம தான் ஆண்ட பரம்பரைன்னு நினைச்சு திரியிற இடஒதுக்கீடு பத்தி புரிதலே இல்லாத ஜாதிய வன்மம் கொண்ட இளைஞர்களுக்கு நெத்தியடி படம். தயவு செய்து இந்த மாதிரியான படத்தை பார்த்து எது நிதர்சனம்னு புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய உண்மையான எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்குங்க. உங்களை ஒருத்தன் ஆள்றான்ல, அவனை எதிர்த்து கேள்வி கேளுங்க. உங்களுக்கு கீழே ஒருத்தன் இருக்கான்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அவனை போய் கஷ்டப்படுத்தாதீங்க. உங்க உரிமையை பறிக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட போய் கேள்வி கேளுங்க. அப்பதான் உங்களால வாழ்க்கையில முன்னேற முடியும். இல்லைன்னா அவனுங்க உங்களை முன்னேறவே விட மாட்டானுங்க. இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களையும் ப்ளூ ஸ்டார் படம் தெளிவா சொல்லியிருக்கு. இன்னும் இந்த மாதிரியான சமூகத்துக்கு தேவையான படங்களை நிறைய தரணும்னு டைரக்டரை வாழ்த்துகிறேன். மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.